தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் எதிர்கட்சியைச் சேர்ந்த எமது பிரதேச பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இந்த நெடுங்கேணியின் வெடிவைத்த கல் பகுதியில் உள்ள திரி திரி வைத்த குளம் பகுதியிலே உள்ள அந்த காடழிப்பு தொடர்பாக இவ்விடத்திலே குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலே அது ஒரு மோசமான ஒரு நிகழ்வு. மக்களின் முறைப்பாட்டுக்கு அமைய நேற்று நேற்று முன்தினம் அந்த பிரதேசத்துக்கு நேரடியாக நான் விஜயம் செய்திருந்தேன். என்னுடன் சக பிரதேச சபை உறுப்பினர், அதே போல் அந்த பிரதேசத்து பொதுமக்கள், இவ்வாறு ஒரு பத்து பேர் கொண்ட, அதே போல் போகஸ்வெவ போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரிகள் உட்பட அந்த பிரதேசத்துக்கு நேரடியாக விஜயம் செய்திருந்தேன். உண்மையிலே ஒரு பாரிய ஒரு காடு, அடர்ந்த காடு அங்கு சட்டவிரோதமாக அழிக்கப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட அந்த நபர்களுக்கு எதிராக ஏ அறிக்கை ஊடாக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போல இது தொடர்பாக வனவிலாகா அதிகாரியுடன் தொடர்பு கொண்டிருந்து கேட்டிருந்தேன். அவர்களிடம் அவர்களும் இதற்கு அனுமதி வழங்கவில்லை. எமது அரசாங்கத்தின் அரச நிறுவனங்கள் எவற்றினாலும் இவற்றுக்கு இந்த காடழிப்புக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. வழங்கப்படாத ஒரு நிலையிலே நான் கேள்விப்பட்ட மட்டிலே கடந்த கால அரசாங்கத்திலே அங்கம் வகித்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரின் தலைமையிலே ஒரு குழுவினர் இந்த ஒரு மிகவும் மோசமான இந்த செயலை செய்திருக்கின்றார்கள். ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி, அந்த காட்டுப்பகுதியில் யார் கூட யாருமே அனுமதிக்க முடியாத வகையான ஒரு அழிவினை ஏற்படுத்துவதற்கு நிச்சயமாக எமது அரசாங்கம் அது சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக சரியான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றது. வாகனத்தில் செல்ல முடியாத நிலையிலே அடர்ந்த காட்டுப்பகுதியிலே மோட்டார் சைக்கிளிலே சென்று பின்பு கிட்டத்தட்ட மூன்று நான்கு கிலோமீட்டர் நடந்து சென்ற அந்த இடத்தை நேரடியாக முழுமையாக பார்வையிட்டிருந்தோம். நிச்சயமாக இதுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எங்களது அரசாங்கம் தயங்கப் போவதில்லை என்ற விடயத்தையும் கூறிக்கொண்டு,
கௌரவ உறுப்பினர் அவர்களே, ஒரு கேள்வி என்னென்னா, நல்ல விஷயம். ஆனால் அந்த முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கிட்ட பேரை சொன்னீங்கன்னா மக்களுக்கு அது தெரிய வரும். அதை யா எந்த கட்சியாக இருக்கலாம்.
இது நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டிருப்ப குற்றம் சாட்டப்பட்டவர் என்ற ரீதியில் உட்படுத்தப்பட்டிருப்பதால் நிச்சயமாக உங்களுக்கு எதிர்வரும் வாரங்களிலே அதற்கான சரியான பதில் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூற விரும்புகின்றேன். நீதிமன்ற நடவடிக்கை என்றபடியால் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் நிரூபிக்கும் வரை நான் அதை உறுதிப்பட சொல்ல முடியாது. ஆனால் எங்களுக்கு ஓரளவு விளங்குகின்றது. அதில் சில ஆதாரங்களையும் நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
හරි, බොහොම ස්තුතියි මන්ත්‍රීතුමා.